நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தோட அப்டேட் மேலேயே பொழிய ஆரம்பிச்சிட்டாங்க லைக்கா நிறுவனம். நேற்று தான் ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதாவது Manasilaayo அப்படிங்கிற வேட்டையன் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து நாளைக்கு செப்டம்பர் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதற்கிடையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது இன்றைக்கி சாயங்காலம் 4 மணிக்கு, செப்டம்பர் 8ஆம் தேதி சாயங்காலம் 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிளிம்ஸ் வீடியோ, அந்த Manasilaayo பாடல் சம்மந்தப்பட்ட ஒரு கிளிம்ஸ் வீடியோ ஒன்று வெளியிட போகிறாங்க. ஸோ அதையும் இப்போது லைக்கா நிறுவனம் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கூடவே பார்த்திங்கன்னா தலைவரோட ஒரு சூப்பரான செம்ம ஸ்டைலான ஒரு போஸ்டரையும் பகிர்ந்திருக்காங்க. தலைவருக்கு வயசாயிருச்சு அப்படின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த போஸ்டரை பாருங்கள், தலைவர் வந்து எவ்வளோ யங்காக, எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக, எவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கார் அப்படிங்கிறத. எண்ணமும் செயலும் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அந்த அழகு அப்படிங்கிறது அது தானாக வரும். வேட்டையன் படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. நாளைக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாம் ரெடியாக இருங்க. அலப்பற கிளப்பறம், தலைவர் நிரந்தரம்.